வணக்கம். Ungal kaiyil vazhikatti channel மற்றுமொரு முக்கிய இடங்களுடன் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது நாம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயிலை பார்க்க போகிறோம். இந்த படி வழியாக இறங்கி இப்போது பொற்கோயில் வளாகத்திற்குள்ளே நுழைகிறோம். இந்த பொற்கோயிலில் அனைத்து மதத்தினரும் வந்து வழிபடலாம். ஆனால் தலையில் தலைப்பாகை அணிந்திருக்க வேண்டும். இந்த பொற்கோயில் சீக்கியர்களின் மிக பழமையான குருத்வாராகும். சீக்கியர்களின் மிக முக்கிய கலாச்சார மையமாகும். இந்த பொற்கோயில் ஹர்மந்திர் சாஹிப் என்று அழைக்கப்படுகிறது. ஹர்மந்திர் சாஹிப் என்றால் கடவுளின் இல்லம் என்று பொருள். பொற்கோயில் உள்ளே நுழைந்தவுடன் நாம் உணர்வது ஒரு அமைதியான எழில் மிகுந்த சூழ்நிலையில் அழகாக கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களில் அமிர்த சரோவர் என்று அழைக்கப்படும் பெரிய குளம். அந்த குளத்திற்கு நடுவில் அற்புதமாக அமைந்திருக்கிறது பொற்கோயில். இப்பொழுது பொற்கோயிலின் வரலாற்றை காண்போம். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சீக்கியர்களின் நான்காவது குருவான குரு ராம்தாஸ் ஒரு குளத்தை வெட்டினார். அந்த குளத்திற்கு அழியாத தேன்குளம் என்று பொருள்பட அமிர்தசரஸ் என்று பெயரிட்டார். அந்த குளத்தை சுற்றி வளர்ந்த நகருக்கும் அதே பெயர், அதாவது அமிர்தசரஸ் என்று பெயர் வழங்கப்பட்டது. அந்த குளத்தின் நடுவில் ஹர்மந்திர் சாஹிப் என்னும் பொற்கோயில் கட்டப்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி நாலில் சீக்கியர்களின் ஐந்தாவது குருவாகிய குரு அர்ஜுன் சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப் என்னும் ஆதி கிரந்தத்தை முடித்து குருத்வாராவில் அதை நிறுவினார்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மகாராஜா ரஞ்சித் சிங் எழுநூற்றி ஐம்பது கிலோ தங்கத்தால் பொற்கூரை வேய்ந்தார். அந்த பொற்கூரையின் அமைதியான இடம், இனிமையான கீர்த்தனைகள் நமது மனதை கவர்கிறது. இந்த பொற்கோயிலின் அற்புதமான அம்சங்களில் ஒன்று லங்கர் என்னும் உணவுக்கூடம். இங்கே மதம், இனம் என எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் சிறந்த முறையில் உணவு பரிமாறப்படுகிறது. இது சீக்கியர்களின் மிகச்சிறந்த சேவை மற்றும் சமத்துவ கொள்கையாகும். தினமும் ஒரு லட்சம் பேருக்கும் அதிகமானோர் உணவு உண்ணுகின்றனர். இங்கு நடைபெறும் மிக முக்கிய திருவிழாக்களில் ஒன்று ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் கொண்டாடும் வைசாகி பண்டிகை. தேக் பகதூர் தியாக திருநாள், குருநானக் பிறந்த நாள் ஆகியனவும் கொண்டாடப்படுகிறது. பந்தி சோர் திவாஸ் என்ற விழாவில் அலங்கார விளக்குகள் ஏற்றப்பட்டு வானை வேடிக்கைகளும் நிகழ்த்துகின்றன. மிக அற்புதமான இந்த பொற்கோயிலை உங்களுக்கு சமயம் கிடைக்கும்போது வந்து பாருங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.